ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ஜாதகப்படி அதிர்ஷ்டம் வரும் நேர காலம், இந்த தலைப்பில் தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இப்போ எல்லாருமே வந்து அதிர்ஷ்டம் எப்போ வரும், இப்போ நேர காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் எல்லாரும் கேட்குறாங்க. அதிர்ஷ்டம் வரக்கூடிய நேர காலம் அது எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதக கிரக நிலைகள், அதாவது லக்னத்து லக்னத்திலிருந்து கிரக நிலைகள் எப்படி இருக்கோ அந்த கிரக நிலைகளுக்கு தகுந்தவாறு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிலைகள் வருது. இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று லக்னம் ஒன்று, அதுக்கு அஞ்சாவது இடம், இதுக்கு ஒன்பதாவது இடம், இந்த இடம் அதிர்ஷ்டமான இடம், இது ஜாதகத்தில் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குற இடம். இந்த லக்னத்துலேயோ அல்ல லக்னாதிபதியோ அல்லது அஞ்சாம் இடத்து அஞ்சாம் இடத்துலையோ அல்லது அஞ்சாம் இடத்து அதிபதியோ ஒன்பதாம் இட ஒன்பதாம் இட கிரகத்துக்கு அதிபதியோ இல்லை ஒன்பதாம் இடத்துலையோ ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறதான் எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது ரொம்ப தவறான விஷயம். அதுக்காக தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா ஈஸியாக புரியும். ஒருத்தருக்கு எப்போ அதிர்ஷ்ட காலம் வருது, எப்போ வந்து வரும், உறுதியாக வரும், அப்படி இல்லாத மற்ற காலங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பணம் அப்படிங்கிறத அதிர்ஷ்டம்னு எடுத்துக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து அதுதான் பணம் தேவை தான் இருக்குது. அதனால தான் அதிர்ஷ்டத்தை பணம் வடிவில் எல்லோரும் பார்க்குறாங்க. ஏன்னா நிறைய பணம் கிடைச்சா அது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிர்ஷ்டங்கிறது வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைக்கிறது அதிர்ஷ்டம்தான். அதே போல் திருமணம் நல்லபடியாக அமைஞ்ச கணவனோ மனைவியோ அமைகிறது அதிர்ஷ்டம். அதே போல் குழந்தை பிறக்கிறது அதுவும் ஒரு அதிர்ஷ்டம்தான். இது மாதிரி சொத்து சேர்க்கிறது, வீடு வாகனம் வாங்குறது, இது கூட அதிர்ஷ்டம்தான். ஆனால் எல்லோரும் அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. திருமண வாழ்க்கையோ வேலையோ மற்றபடி குழந்தை பாக்கியமோ அதெல்லாம் கூட அதிர்ஷ்டம்னு எடுத்துக்கிறது இல்லை. எல்லாருக்கும் வந்து பணம் எப்போ கிடைக்கும், பணம் எங்களுக்கு கிடைக்குமா, நிறைய பணம் கிடைச்சி அதிர்ஷ்டசாலியாக இருப்போமா, வசதியோடு வாழ்வோமா அப்படிங்கிறது தான் எல்லோரும் கேட்குறாங்க. பணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்போ இது இந்த இடத்துல தான் நம்ம ஜாதகத்தை வந்து தெளிவாக பார்க்கணும். இப்போ ஜாதகத்தில் பணம் அப்படின்னு சொல்கிற ஒரே இடம் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம். இப்போ இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடங்கிறத தனஸ்தானமாக நம்ம சொல்கிறோம். இந்த தனஸ்தானத்துக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். உங்களுக்கு வந்து லக்னம்னு போட்டிருக்கிறதுக்கு அடுத்த கட்டம் தான் தனஸ்தானம், அதுதான் குடும்பஸ்தானம், அதுதான் வாக்குஸ்தானமும். ஆனால் பணம் அப்படின்னாவே உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் எந்த வழியில் வரும், அதே போல் யார்கிட்ட இருந்து வரும், எப்போ வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற இடம் வந்து அந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்தான். அதுதான் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய பணம் கூட கிடைக்கிறதுக்கான இடமா இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பணம் எப்படி எந்த நேரத்தில் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இப்போ லக்னத்துக்கு லக்னங்கையில் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அது உங்களுடைய லக்னம். இதுக்கு அஞ்சாம் இடம், இதுக்கு ஒன்பதாம் இடம். இந்த மூணுமே எப்படின்னா ஜோதிடத்தில் ஒரே இடம் மாதிரி தான் அது. ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கையில் நம்ம திரிகோணம்னு சொல்லுவோம். இந்த திரிகோணங்கிறது எப்போவுமே திரிகோணத்தில் ஒரு கிரகம் இந்த மூணு இடத்துல இருந்தால் கூட அந்த மூணு கிரகமும் ஒன்றா சேர்ந்துருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு கணக்கு. அதனால் நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பணம் எப்போ வரும், ஜாதகப்படி எப்போ பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம வந்து இந்த திசா புத்தியில் எந்த திசா புத்தியில் கிடைக்கிது, கோச்சார நிலையில் கிரகங்கள் வரும்போது எப்போ பணம் கிடைக்குது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் இந்த பதிவை நான் கொஞ்சம் நல்லா கவனித்து பாருங்கள், கடைசி வரையும் பாருங்கள். நீங்கள் நான் பேசுகிறத ரொம்ப தெளிவாக கவனமாக கேளுங்க. ஏன்னா இது பெரிய ஜோதிடர்களே சில பேர் யாருமே சொல்லலை. இந்த விஷயத்தை நான் தான் இப்போ பதிவில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் தவறாக கூட சொல்கிறாங்க. அது அதை பற்றி நான் பேச வரல. ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறது ஐஸ்வர்யம் கொடுக்கறது, அதே போல் சுபஸ்தானம், ரொம்ப நல்ல ஸ்தானம் அப்படிம்பாங்க. அது அதை பற்றி நான் தனி வீடியோவாக போடுறேன். ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறது எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும், அந்த திசையில் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத அந்த யோகமான ஸ்தானத்தை பற்றி தனி வீடியோவே போடுறேன். இப்போ பணத்தை பணம் எப்போ வரும், அதிர்ஷ்டம் எப்போ வரும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேளுங்க, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்கள் வந்து எப்போ பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்தாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கன்ஃபார்மாக ஜாதகப்படி தான் நம்மளுக்கு பணம் கிடைக்கும். ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பணம் கிடைக்கும். அப்போ நான் சொல்கிற இந்த பதிவில் சொல்லியிருக்கிறபடி உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தை சொல்கிறேன். ஏன் வந்து தனஸ்தானம் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு இதையும் நம்மளுக்கு தேவை அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும்னா நாலாம் இடம் தான் காரகம். நாலாம் இடத்தை பார்க்குறோம். அதே போல் உங்களுக்கு திருமணம் நடக்கணும்னா ஏழாம் இடத்தை பார்க்குறோம். இதுதான் காரகம். அதுபோல் பணம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டாம் இடம் தான் பார்க்கணும். அப்போ தன உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடம், அதுக்கு அஞ்சாம் இடமான ஆறாம் இடம், உங்கள் லக்னத்திலேருந்து ஆறாம் இடமாக வரும். இந்த ரெண்டாம் இடத்துக்கு அஞ்சாம் இடமாக வரும். ஓகேயா? இதுக்கு அடுத்து லக்னத்துக்கு பத்தாம் இடம் அப்படி பார்க்கும்போது எப்படின்னா, இதுக்கு தனஸ்தானத்துக்கு ஒன்பதாம் இடமாக வரும். அப்போ ரெண்டு ஆறு பத்து இது மூணும் தான். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ரெண்டு ஆறு பத்து இந்த இடம்தான் பணத்தை கொடுக்குற ஸ்தானம். இந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு ஜாதகருக்கும் கிரகங்கள் இருந்து அந்த கிரகம் வந்து திசை நடத்தினா நிச்சயமாக பெரிய அளவில் பணம் கிடைக்கும். பணங்கிறது நீங்கள் தேட வேண்டியதே இல்லை, உங்களுக்கு கிடைச்சே தீரும். அந்த இடத்துல உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள பலத்துக்கு தகுந்தவாறு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கொடுப்பினை இருக்கோ வலிமை இருக்கோ அதுக்கு தகுந்தவாறு உங்களுக்கு இந்த தனஸ்தானமான ரெண்டாம் இடத்துலையோ அல்லது லக்னத்துக்கு ஆறாம் இடத்துலையோ அல்லது லக்னத்துக்கு பத்தாம் இடத்துலையோ ஒரு கிரகம், எந்த கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் நிச்சயமாக உங்களுக்கு பணம் கிடைக்கும். அந்த இடத்துல திசை நடத்தும் போது நிச்சயமாக பணம் கிடைக்கும். ஒரு சிலர் கேட்கலாம், எனக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடத்துலேருந்து ராகு திசை நடந்தது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்படிம்பாங்க. ராகு திசை ராகு புத்தி மட்டும்தான் அப்படி இருந்திருக்கும். மற்ற புத்தியிலலாம் பார்த்திங்கன்னா பணம் வந்திருக்கும், நிச்சயம் கிடச்சிருக்கும். உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை நிலை உயர்ந்திருக்கும். அது தவறாக வரவே வராது. அதே போல் இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருக்கிற கிரகங்களை பார்த்திங்கன்னா அது தனஸ்தானத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாக அமைஞ்சிரும். ஆறு எட்டு மறைவு ஸ்தானங்களாக அது வரும். அதனால தான் ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறதே உங்களுக்கு மறைவு ஸ்தானம் மறைவு ஸ்தானமாக வந்துடும். அப்படி இருக்கு தனஸ்தானத்துக்கு மறைவு ஸ்தானமாக வந்துடும். அப்படி இருக்கையில் உங்களுக்கு எப்படி இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து திசை நடந்தால் உங்களுக்கு பணம் கிடைக்கும்? ரொம்ப கஷ்டம்தான் வரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மேச லக்னத்தில் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். மேச லக்னத்திலிருந்து ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரெண்டாம் இடத்து அதிபதியோ அல்லது ஆறாம் இடத்து அதிபதியோ அல்லது ஒம்ப பத்தாம் இடத்து அதிபதி திசை இல்லாமல் வேறு ஒரு திசை நடக்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு பணம் விஷயங்களில் எதிர்பார்ப்பெல்லாம் அவங்களுடைய க அவங்களுடைய எதிர்பார்ப்பு வந்து நிறைவேறாமல் தான் இருக்கும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பத்தாம் இடத்து அதிபதி இல்லைன்னா அந்த இடத்துல உள்ள கிரகங்கள் திசை நடத்தும் போது நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் வந்து கிடச்சிரும். அவங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும் அந்த நேரத்தில். இப்போ எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஜாதகத்தில் இல்லை, ரெண்டுலேயும் கிரகம் இல்லை, ஆறுலேயும் இல்லை, பத்துலேயும் இல்லை அப்படின்னா அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி அல்லது ஆறாம் இடத்து அதிபதி, பத்தாம் இடத்து அதிபதி, இந்த இவங்களுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும். குறிப்பாக இப்போ குருன்னு வச்சுக்கோங்களேன், குருக்கு வந்து மூணு நட்சத்திரம் இருக்குல்ல, புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த மாதிரி இந்த ரெண்டு, ஆறு, பத்து இந்த கிரகங்களோட நட்சத்திரத்தில் வேறு ஏதாவது ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினா கூட இவங்களுக்கு பணம் கிடைச்சிரும். பணம் வரக்கூடிய நேரம் அதுதான். அந்த நேரத்தில் தான் பெரிய அளவில் பணம் எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ கிரக நிலைகள் வந்து திசா புத்தியெல்லாம் நம்ம இந்த மாதிரி இருக்கும்னு சொல்கிறோம். அப்போ கோச்சார நிலையில் எப்படி வரும் அப்படின்னா, நீங்கள் சூரியனை தான் பார்க்கணும். சூரியன் அதே போல் குரு, இந்த கிரகங்களுக்கு எந்த வகையிலையாவது திரிகோண தொடர்பு வரும் நேரத்தில் ஒரு ஜாதகருக்கு நிச்சயமாக பணம் கிடைக்கும். பணம் அந்த நிச்சயமாக அந்த இடத்துல தனசம் அவங்களுக்கு வருமானம் வந்து பெருசாக வரும். வேலையில் இருந்தாங்கனாலும் தொழில் பண்ணாங்கனாலும் வியாபாரம் பண்ணாலும் பெரிய அளவில் வருமானம் கிடைக்கும். இது இல்லாமல் அவங்களுக்கு வேறொரு திசா புத்தி, அதே போல் வேறு இடங்களில் வந்து கிரகங்கள் இருந்தால் வேறொரு காரகத்துவம் தான் நடக்கும். அவங்க எதிர்பார்க்குற பண விஷயங்கள் வந்து நடக்காது அந்த நேரத்தில். இதுதான் சூட்சமமான ஜாதகத்தில் உள்ள விஷயம். எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த திரிகோணங்கிறது தெய்வீக ஸ்தானம், சுபஸ்தானம், நல்ல வாழ்க்கையில் வளர்ச்சி வரும், சுபஸ்தானமாக இருக்கிறதுனால அவங்க நல்ல சொத்து சுகங்களோட வாழ்க்கையில் வந்து உயர்ந்த நிலைக்கு வருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எத்தனை பேருக்கு அப்படி நடந்திருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள், நடக்கவே நடக்காது. ரெண்டு, நான் சொல்லக்கூடிய ரெண்டு லக்னத்துக்கு ரெண்டு ஆறு பத்து இந்த இடங்களில் உள்ள கிரகங்களோ அல்லது அந்த வீட்டு அதிபதியோ அல்லது அந்த வீட்டு அதிபதியோட நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்களோ திசை நடத்தும் போது நிச்சயமாக ஒரு ஜாதகர் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருவார். அவர் ஜாதகத்துக்கு தகுந்த வளர்ச்சி நிச்சயம் அவருக்கு இருக்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதிரி திசாபுத்தியோ கிரக நிலைகளோ வராதவங்களுக்கு தான் அவங்க வந்து வாழ்க்கையில் அதிக நாட்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த திசாபுத்தி நான் சொன்ன விஷயம் இது வரையும் நான் எவ்வளவோ பதிவில் பார்க்குறேன், எவ்வளவோ புத்தகங்களில் பார்க்குறேன், ஆனால் எதுலேயுமே வரல. வந்திருக்கிறதும் ஒன்று அஞ்சு ஒம்பது இப்படி தான் வந்திருக்கு. அது தவறான ஒரு விஷயம், அது கிடைக்கவே கிடைக்காது. ஒன்று அஞ்சு ஒம்போதில் தான் கிரகம் வந்து திசை நடத்தினாலும் அதே போல் அந்த அதிபதி திசை நடத்தும் போது மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. ரொம்ப சூட்சமமான ஒரு விஷயம் இது. நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.